தமிழக எல்லைகளை உருவாக்கக்கூடிய பாலாறு இன்னைக்கு பாலாக போய்கிட்டு. ஒரு காலத்தில் அதிமுக அமைச்சராக இருந்த பொழுது கோவை மன்றத்தில் ஆற்றில் நுரைய பொங்கியது. அன்றைக்கு திமுக கடும் எதிர்ப்பு தெரிவிச்சது. ஆனால் அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, மழை பெஞ்சது, கொங்கு மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, அதனால் சோப்பு போட்டு குளிக்கிறாங்க அந்த நுரை அப்படின்னு சொன்னோடனே இந்த மக்கள் ஏற்றுக்கிற மக்கள் தானே ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் ஓசூர்லேயும் கிருஷ்ணகிரிலையும் இதே மாதிரி நு நுரை வானம் மேகமூட்டம் மாதிரி அப்படி தழும்பியது. யாரும் காது போட்டல. ஆனால் இன்றைக்கி வாணியம்பாடி சட்டமன்றத்துக்கூடிய அங்கே தொடர்புடைய பாலாற்றுல ஏகப்பட்ட நுரைகள், ஏகப்பட்ட அப்படின்னா எந்த அளவுக்கு கழிவுப்பொருள் கலந்துருக்கும், ரசாயன கழிந்து இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி மட்டும் சொல்லிடுறேன். வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ யார்? அதிமுக. ஆம்பூரில் திமுக. எம்பி யார்? திமுக எம்பி. அமைச்சரும் திமுக. எதிர்கட்சியாக இருப்பது அதிமுக, ஆளுங்கட்சியாக இருப்பது திமுக. இப்போது திமுக அதிமுக குறை சொல்லும், அதிமுக திமுக குறை சொல்லும். ஆனால் யாராவது மக்களுக்கு நல்லது செய்யாங்களா? கிடையவே கிடையாது. அது எப்பொழுதும் நடக்கிறது தான். இங்கே கட்சியை பற்றி குறை சொல்ல வரல. ஆனால் அந்த பாலத்தை விடியகால் வருமா? வராது. ஆனால் அந்த மக்களுக்கு பரிசாக என்ன வரும்? கிட்னி ப்ராப்ளம், மஞ்சள் காமாலை, கல்லீரல் ப்ராப்ளம், கண் பார்வை குறைபாடு, மூளை வளர்ச்சி குறைபாடு, சோரியாசிஸ், அனைத்து வகையான நோய்களும் அந்த மக்களுக்கு பரிசாக வழங்கப்படும். அந்த மக்களும் அதை பெருந்தன்மையோடு ஏற்றுப்பாங்க. ஏன்னா நம்ம இலவசமாக எது கொடுத்தாலும் வாங்கிப்போம், என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நோயை இலவசமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் மருத்துவமனையில் பில்லு நம்ம தான் உடச்சி கட்டுறோம். அரசாங்க மருத்துவமனை சரியாக இருக்கா? கிடையாது. அரசாங்க அதிகாரிகள் சரியாக நடவடிக்கை எடுத்து அந்த தோல் தொழிற்சாலையை கட்டுப்படுத்துவாங்களா? அதெல்லாம் கிடையாது. ஆனால் மக்கள் போராடினால், மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்கள் மீது குண்டா சட்டம் பாயும், அவர்கள் மீது வன்கொடுமை சட்டம் பாயும், அவர்கள் மீது பொய்யான சட்டங்கள் பாய்ந்து அவர்களை உள்ள தருவாங்க. நான் எப்பயும் சொல்கிறேன், பாலாறை காக்க வாணியம்பாடி சட்டமன்றத்தில் உள்ள மக்களும் சரி, இல்லை ஆம்பூர் சட்டம், ஏன்னா இந்த மக்கள் ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம், பேரணம்பட்டு போகிற வழியில் முழுக்க அதுவும் ஆற்றுப்படுகையிலேயே இந்த தோல் க கழிவு இருக்குது. யாரும் கண்டுக்கலாம், உங்களுக்கு நோய் தான் வரும். உங்களை காப்பாற்ற நீங்கள் மட்டும்தான். நான் இப்பயும் சொல்கிறேன், அரசியல் என்பது செகண்டரி. ஆனால் வாழ்வாதாரமே உங்களுக்கு இல்லைன்னும் பொழுது அரசு இது என்ன பண்ண போகிறீங்க? யாருக்கு வாக்களித்து என்ன பயன், என்ன பயன் என்று நீங்கள் சொல்லுங்கள். மனக்குமுறல் இருக்குது, பார்ப்போம் விடிகால் வருமா?